Life Tamil செய்திகள். Saregamapa நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற போட்டியாளர் இரண்டு பேருக்கு கோல்டன் மைக் நடுவர்களால் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதில் கோல்டன் பாராட்டை வாங்காத போட்டியாளர்களில் மக்கள் வாக்கை சேர்த்து போட்டியை விட்டு வெளியேற்றப்பட்டவர்களும் இருக்கின்றார்கள். அந்த வகையில் கடந்த வாரம் நடைபெற்ற Saregamapa நிகழ்ச்சியில் கோல்டன் வாங்காத போட்டியாளர்களில் இருந்து இரண்டு போட்டியாளர்கள் வெளியே சென்றிருக்கின்றார்கள். இவர்கள் மக்கள் வாக்கின் அடிப்படையில் வெளியேற்றப்பட்டிருப்பதாக அங்கிருக்கின்ற நடுவர் மத்திய சபை கூறிக்கொண்டிருக்கின்றது. அவர்களின் பெயர்கள் பின்வருமாறு அமைய பெற்றிருக்கின்றன. தர்சினி மற்றும் லோகேந்திரன் ஆகிய இரண்டுவரும் போட்டியை விட்டு வெளியாக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் போட்டி என்று வரும்பொழுது அந்த நிகழ்ச்சியில் இறுதியாக வெற்றியாளரை தெரிவு செய்ய வேண்டிய ஓர் நிர்பந்தம் இருப்பதால் இரண்டு போட்டியாளர்கள் அந்த போட்டியை விட்டு வெளியாக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே எதிர்காலம் அவர்களுக்கும் சிறந்த வாய்ப்பை வழங்கும் என்று நடுவர்களால் கூறப்பட்டிருக்கின்றது. அவர்கள் தாங்கள் விட்ட தவறுகளை விளங்கி எதிர்காலத்தில் சிறந்த போட்டியாளர்களாக களமிறங்க முடியும் என்றும் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்க இருப்பதாகவும் கூறப்படுவது குறிப்பிடத்தக்கதாகும்.